Hello friends, welcome back our RANAKING channel. ரொம்ப நாளாவே நம்ம சேனல்ல ஃபுல் வீடியோஸ் எதுவுமே போறதில்ல. அப்படி ஃபுல் வீடியோஸ் போட்டால் எந்த மாதிரியான ஃபுல் வீடியோஸ் போடணும்னு சொல்லி நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படி நான் திங்க் பண்ணிட்டே இருக்கும்போது தான் எனக்கு கிடைச்ச டாபிக் படித்ததில் பிடித்தது. என்னடா அது படித்ததில் பிடித்ததுன்னு சொல்லி பாக்குறீங்களா? நான் நிறைய சிறுகதைகள், கவிதைகள் எல்லாமே படிப்பேன். அப்படி படிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு சின்னதாக ஒரு தாட் வந்துச்சு, ஏன் இந்த கவிதைகளையும் கதைகளையும் உங்களோட சேர்ந்து ஷேர் பண்ணிக்க கூடாதுன்னு. இந்த கதைகளை வெறும் கவி கதைகள் மட்டும் இருக்காது, இக்காலத்துக்கு தேவையான, இந்த சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி நம்ம சாமானிய மக்களுடைய மனசுல எழும்புற சில கேள்விகளும் இருக்கு. அந்த கேள்விகளுக்கான விடைகளையும் நம்ம இந்த கதைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி நான் இன்னைக்கு எடுத்திருக்க டாபிக் தான் பணக்காரன். இந்த பணக்காரன் டாபிக்ஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, பணம் அதிகமா வச்சிருக்கவங்க தான் பணக்காரங்களா, இல்ல பணம் இல்லாதவங்க தான் பணக்காரங்களா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்ப அதுக்கான கதையை தான் இன்னைக்கு நான் எடுத்திருக்கேன். சரி வாங்க, அந்த கதையை என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்க. படிக்கிறேன். பணம் நிறைய வைத்திருப்பவன் பணக்காரன், கஷ்டப்படுபவன் ஏழை. அதுதானே சரியான பதில்? இந்த பதில் சரியா தவறா? அதுக்கு த்ரீ எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பதில் கரெக்டா தப்பா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு. அதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? அதுக்கான ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஒரு பெரிய சீமாட்டி ஒரு புடவை எடுக்க கடைக்கு செல்கிறாள். எனக்கு கொஞ்சம் பட்டு சேலைகள் காட்டுகள், விலை மலிவாக இருக்கட்டும். என் மகனுக்கு திருமணம், என் வீட்டு வேலைக்காரிக்கு கொடுக்க வேண்டும் என்கிறாள். சேல்ஸ்கள் எடுத்து போட்ட புடவைகளில் மலிவானதாக ஒன்றை செலக்ட் செய்து பணத்தை கட்டிவிட்டு எடுத்து சென்று விட்டாள். சற்று நேரம் கழித்து அதே கடைக்கு வேலைக்காரி வருகிறாள். என் முதலாளி அம்மா பையனுக்கு திருமணம், நல்ல புடவையா ஒண்ணு எடுக்கணும், விலை கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல டிசைன்ஸ் எடுத்து போடுங்கள். இதுல இந்த முதல் எக்ஸாம்பிள நீங்க யார பணக்காரங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, அதுக்கான பதிலை நம்ம கடைசியில பார்ப்போம். நான் நினைக்கிற அதே பதிலை தான் நீங்களும் நினைக்கிறீங்களான்னு பார்ப்போம். எக்ஸாம்பிள் டூ, ஒரு பெரிய இடத்து பெண் ஒரு முறை பிக்னிக்கிற்கு சென்ற இடத்தில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தாள். அவளது கை குழந்தை திடீரென பாலுக்காக அழுந்தது. ஹோட்டல் நிர்வாகத்திடம் குழந்தைக்கு பால் கிடைக்குமா என்றாள். எஸ் மேடம், கிடைக்கும், ஒரு கப் நூறு ரூபாய் ஆகும் என்று பதில் வந்தது. பரவாயில்லை, உடனே ஒரு கப் வேண்டும் என்று ஆர்டர் கூறி பாலை வரவழைத்தாள். அவள் ஊருக்கு திரும்பி போகும்போது குழந்தை மறுபடியும் அழுந்தது. சாலையோரம் இருந்த ஒரு டீ கடையில் காரை நிறுத்தி பால் கிடைக்குமா என்றாள். பசும்பாலே இருக்குமா என்று கூறி அக்கடைக்காரர் பசும்பால் கொடுத்தார். ரொம்ப thanks ஐயா, எவ்வளவு ஆச்சு? பணம் வேண்டாமா? குழந்தைக்கு குடிக்கிற பாலுக்கு நான் காசு வாங்குறது இல்ல என்று சொன்னவர், இன்னும் வேணும்னாலும் பாலை வாங்கிக்கோ, போற வழியில குழந்தை அழுந்தா என்ன பண்ணுவீங்க என்றார் பரிவுடன்.
இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டாவது எக்ஸாம்பிள்ல அந்த பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிறவங்க பணக்காரங்களா, இல்ல இந்த சாலையோரத்துல இருக்கிற டீ கடைக்காரர், இல்ல அந்த டீ கடைக்காரர் பணக்காரரா? என் மனசுல இருந்திருக்கா அதே பதில் தான் உங்க மனசுல வந்திருக்கா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். இப்ப நம்ம மூணாவது எக்ஸாம்பிள் பார்க்க போறோம். இந்த எக்ஸாம்பிள் உண்மையாலுமே நடந்தது. அலுவலகத்துக்கு புறப்படும் போதுதான் அந்த இளைஞன் கவனித்தான், செருப்பு பீந்து போயிருந்தது. பிரதான சாலை வந்ததும் அந்த செருப்பை தைக்க செருப்பு தைப்பவரை தேடிச் சென்றான். ஒரு நபர் சாலையோரம் ஒரு குடைக்கு கீழே செருப்புகளை தைத்தபடி அமர்ந்திருந்தார். வண்டியை அவர் முன் ஸ்டாண்டு போட்டு நிறுத்தி செருப்பை அவர் முன் போட்டவன், இதை கொஞ்சம் தைத்து கொடுங்க, புது செருப்பு எப்படி பெய்ந்ததுனே தெரியவில்லை ஐயா. எவ்வளவு ஆகும்? செருப்பை வாங்கி ஆராய்ந்த அந்த தொழிலாளி, இருபது ரூபாய் ஆகும் சார். பத்து ரூபாய் வாங்கிக்கோங்க. அந்த இளைஞரை சற்று தலையை நிமிர்த்தி பார்த்தார். கதிரவனின் கதிர்கள் சுட்டெரித்தது. சரியாக பார்க்க முடியவில்லை. இருபதுக்கு கம்மி தைக்க முடியாது சார். என்ன இதுக்கு போய் இருபது ரூபாயா? பதினஞ்சு ரூபாய் வாங்கிக்கோங்க, நான் கம்மியா தானே சொல்லியிருக்கேன். சொல்யூஷன் போட்டு ஒட்டி தைக்கணும், அப்போதான் தையல் நிற்கும். இளைஞன் பேரம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதனிடையே டீ ஆர்டர் எடுக்க பக்கத்து டீ கடை சிறுவன் வந்தான். ஒரு டீ கொண்டு வாப்பா. சார் டீ சாப்பிட்றீங்களா? அந்த இளைஞன் பதிலுக்கு எதிர்பாராமல் சாருக்கும் சேர்த்து ஒரு டீ கொண்டு வாப்பா என்றார். இல்லை ஐயா, டீ வேண்டாம். பரவாயில்லை சார், சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். இந்த ஏரியாவில் முப்பது வருஷமா இருக்கிற டீ கடை சார் அது. சற்று நேரத்தில் டீ வந்தது. அந்த பெரியவரிடம் பத்து ரூபாய்க்கு பேரம் பேசிய அந்த இளைஞன் டீயை நெளிந்தபடியே அருந்தினான். செருப்பு தைத்து முடித்த பிறகு பைசா கொடுக்கும்போது சாப்பிட்ட டீக்கும் சேர்த்து தர அந்த பெரியவர் சொன்னார், செருப்பு தைத்ததுக்கு மட்டும் காசு கொடுங்க, டீக்கு வேண்டாம். நீங்க என்னுடைய கஸ்டமர் சார், உங்களை உபசரிக்கிறது என்னுடைய கடமை. இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சொல்றேன். தாம் சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தாம்பரம் சானிட்டோரியம் பேருந்து நிறுத்தம் அருகே உண்மையில் நடந்த சம்பவம். இங்க நிறைய கேள்விகள் என் மனசுல எழும்பிருக்கு. இந்த மூணு க எக்ஸாம்பிள்ஸை பார்த்த வாட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கேள்வி என் மனசுல இருந்திருக்கு. அதே மாதிரி கேள்விதான் உங்க மனசுல இருந்திருக்கான்னு பார்ப்போமா? இங்க யார் பணக்காரர்? காரில் வந்து விலை குறைந்த புடவை வாங்கி சென்ற அந்த சீமாட்டியா, அல்லது நடந்து வந்து விலையுயர்ந்த புடவையை தனது எஜமானிக்கு வாங்கி கொடுத்த அவள் வீட்டு வேலைக்காரியா? குழந்தையின் பாலுக்கு கூட அநியாய விலை விற்கும் ஸ்டார் ஹோட்டல் மேனேஜரா, அல்லது குழந்தைக்கு கொடுக்கும் பாலுக்கு காசு வேண்டாம் என்று கூறிய சாலையோர டீ கடைக்காரரா? செருப்புக்கு தைப்பவரிடம் பத்து ரூபாய்க்கு பேரம் பேசி பைக்கில் வந்த இளைஞரா, அல்லது அவருக்கு டீ கொடுத்து உபசரித்த செருப்பு தைப்பவரா? இதில் யார் பணக்காரர்? பணம் வைத்திருப்பவர் மட்டுமே பணக்காரரா? அப்படி இப்ப இந்த கதைகள்ல நம்ம மூணு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். இந்த மூணு எக்ஸாம்பிள்ஸ்ல நமக்கு ஏற்பட்டிருக்க பல கொஸ்டின்ஸ்க்கான விடைகளை பார்ப்போமா? பணக்காரன் ஏழை குறித்த தவறான மதிப்பீடுகள் ஆண்டாண்டு காலமாக நமது சிந்தனையில் ஊறி போயிருக்கிறது. நம்மால் இந்த உலகை மாற்ற முடியுமா என்று தெரியாது. குறைந்தபட்சம் இந்த படிப்பவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அவர்கள் உலகை மாற்றுவார்கள். பணம் வைத்திருப்பதால் மட்டுமே ஒருவர் பணக்காரர் ஆகிவிட முடியாது. அதே நேரம் பணம் இல்லாததால் ஒருவர் ஏழையும் கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கான விடை கிடைச்சிருச்சா? பணம் வச்சிருப்பவங்க மட்டுமே பணக்காரங்க கிடையாது, பணம் இல்லாதவங்களும் ஏழையும் கிடையாது. பணத்தை பெரிதாக கருதாத இதயங்களை கவனிக்க நாம் மறந்து விடுகிறோம். பணத்திற்காக ஓட்டத்தில் நாம் மனிதர்களை பொருட்படுத்தவே இல்லை. தேவை உள்ளவர்களுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காமல் உதவுவோம். அது தரும் மனநிறைவை பணம் நிச்சயம் தர முடியாது. தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே. அந்த தன்மை வர உள்ளத்தில் கருணை வேண்டுமே. பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை. இதை புரிந்து கொண்டு ஒருவனைப் போல் மனிதன் வேறில்லை. படித்ததில் பிடித்தது. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? இன்னைக்கான கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? இதே மாதிரி பல கதைகளை நீங்களும் என்னோட சேர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க போற ஒவ்வொரு லைக்ஸும் என்னோட வீடியோஸை நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு போகும். அதுக்காக தான் சொல்றேன், மறக்காம ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க.
And ask you.